Welcome to தெரிந்து கொள் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஏஐ வச்சு எப்படிலாம் ஏர்ன் பண்ணலாம். ஏஐ வந்து நம்ம வேர்ல்டு ஃபுல்லாக ஏகப்பட்ட விஷயத்தில் சோஷியல் மீடியா, ஆன்லைன், சாஃப்ட்வேர் எல்லா விஷயத்துலையும் வந்து எல்லா ஃபீல்ட்லையும் வந்து பட்டே கிளப்பிட்டு இருக்கு. ஸோ இந்த ஏஐ வச்சு நம்ம எப்படி பண்ணலாம்? ஏகப்பட்ட பேருக்கு ஏஐ வச்சு வேலையை தூக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் அந்த ஏஐ வந்து ஒரு பெரிய பொக்கிஷம், நம்ம ஒரு கோடி ரூபாய்க்கு கிடைச்ச ஒரு சொத்து மாதிரின்னு சொல்லலாம். எப்படின்னா அந்த ஒரு பெரிய வெப்பன் என்னன்னா சொல்லலாம். அந்த ஏஐ நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அதுதான் விஷயம். அந்த ஏஐ வச்சு நம்ம ஏகப்பட்ட விஷயத்தில் ஏர்ன் பண்ணலாம். அதுதான் ஒவ்வொரு விஷயமா ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். First digital advertisement. Social மீடியாலையும் ஒரு ஆன்லைன்லையும் சரி ஒரு ப்ராடக்டை எப்படி ப்ரொமோட் பண்ணலாம். ஃபார் ஒரு போஸ்ட்டு, இப்போ நம்ம ஒரு போஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். ஒரு ப்ராடக்ட், ஒரு ஜுவல்லரியோ ஒரு ஒரு பிரைடல் மேக்கப் எதுனா சரி, ஒரு ஃபோட்டோ ஷூட் போடுவோம். அந்த ஃபோட்டோ ஷூட்டுக்கு ஒரு ஒரு டிசைன் பண்ணி பண்ணுவோம். பட் ஆனால் இப்போ நீங்கள் ஏஐயில் ஜஸ்ட் ஒரு ப்ராம்ப்ட், ஒரு போஸ்டர் வேணும், இந்த மாதிரி ஒரு பிரைடல் ஜுவல்லரியோட வேணும், ஒரு இது கீழே இருந்தால் ஒரு ஆஃபர் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ராம்ப்ட் ஜஸ்ட் ஒரு ப ஒரு பத்து லைன் ப்ராம்ப்ட்டு, அது சாட் ஜிபிடி கேட்டிங்கன்னா அதுவே அந்த ப்ராம்ப்ட் வந்து ஜென்ரேட் பண்ணி கொடுத்துரும். அந்த ப்ராம்ப்டே நீங்கள் சாட் ஜிபிடியில் போட்டு இந்த மாதிரி இமேஜ் ஜென்ரேட் பண்ணி கொடுக்க சொல்லலாம், அழகாக ஒன்று பண்ணி கொடுத்துரும். ஸோ இந்த போஸ்ட்டை டக்குன்னு போட்டு அப்படியே பப்ளிஷ் பண்ணிடலாம். முன்னாடி கான்செப்ட் யோசிப்போம், அது யோசிப்போம், இதெல்லாம் இல்லை, அதுவும் ஐடியா அதே கொடுத்துருது. ஏ டு செட் அந்த இமேஜ் அதே ஜென்ரேட் பண்ணி கொடுக்குது. ஸோ இது வந்து நம்ம பல ஒரு நாள் ஃபுல்லாக பண்ணுற வேலையை ஒரே நிமிஷத்தை முடிச்சிடும். அதுக்கேற்ற மாதிரி இமேஜ் பேக்ரவுண்ட் என்னன்னாலும் சரி, அது அந்த இமேஜ் ஜென்ரேட் பண்ணி கொடுத்துரும். இது மூலம் நம்ம சோஷியல் மீடியா போட்டு பப்ளிஷ் பண்ணலாம். அடுத்து ஏஐ வீடியோ, அதே போல் தான். ஒரு ஏஐ வீடியோஸ்னால் ஒன்றும் இல்லை, நம்ம என்ன மாதிரி வேணும், ஒரு மனுஷன் நடந்து வரான், அந்த மாதிரி ஒரு பொக்கே கொண்டு வரான், அந்த மாதிரி நம்ம ப்ராம்ப்ட் கொண்டு வந்தாலே ஒரு பொக்கே போட்டு அந்த பொக்கே ஆடாக போட்டு அதை ஒரு ப்ரொமோஷன் பண்ணலாம். இன்னும் ஏற்பட பார்த்தீங்கன்னா நீ நீங்களே நிறைய பார்த்துருப்பீங்க, ஏஐ வீடியோஸ் ஜஸ்ட் ப்ராம்ப்ட் தான். அந்த ப்ராம்ப்ட் மட்டும் கொடுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் பண்ணி கொடுத்துரும். ஸோ ஓகே, ஒரு நம்ம சோஷியல் மீடியா மேக்ஸிமம் பார்க்குற போஸ்டர் அண்ட் வீடியோ தான். ஸோ அடுத்த கட்டம் அதாவது டிஜிட்டல் மார்க்கெட்டிங். சோஷியல் மீடியாவில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங், ஆட்டோமேட் ஆட்டோமேஷன். இந்த ஒரு மாதிரி நீங்கள் ஒரு டெய்லி ஷெடியூலில் போட்டுடலாம். இது இதான் ஏஐ டிஜிட்டல் ஏஜென்சிம்பாங்க. அதாவது உங்களுக்கு போஸ்டர், வீடியோ இந்த மாதிரி இந்த டேட்டில் ப்ரொமோஷன் ஆட்டோமேட்டிக்காக பண்ணிட்டீங்கன்னா அந்த ஏஐயே பண்ணி கொடுத்துரும். எஸ்இஓ எழுதி அதுவே பப்ளிஷ் பண்ணிடும். ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட டெக்னாலஜிஸ் வந்துருச்சு. ஸோ இது மூலம் ஒன்றில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங், எந்த ஒரு ப்ராடக்ட், எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு நீங்கள் போய் அப்ரோச் பண்ணலாம். ஸோ இந்த அப்ரோச் பண்ணி சின்ன சின்னதாக பிடிச்சிங்கன்னா ஏகப்பட்ட பெரிய பெரிய லெவலுக்கு நம்ம இன்கம் ரிட்டர்ன்ஸ் பண்ணலாம். அடுத்து யூடியூப்பில் நைன்டி பர்சன்டேஜ் ஏகப்பட்ட யூடியூபர்ஸ் ஃபுல்லாக பண்ணுறது ஃபுல்லாக சோ ஒரு சாட் ஜிபிடியில் மேக்ஸிமம் கண்டென்ட் எடுக்கிறாங்க. அந்த கண்டென்ட் அப்படியே வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க, அப்படியே பேசுகிறாங்க. ரிசர்ச் பண்ணுறதுக்கு அதுதான் பண்ணுறாங்க. முன்னாடியே போய் ஒரு ரிசர்ச் பண்ணால் பேப்பர் நியூஸ் பேப்பரும் போயிடுவோம். ஜஸ்ட்டு போட்டாலே அந்த கண்டென்ட் வந்து கொடுத்துருது. ஸோ இது மூலம் ஈஸியாக அவங்க பேசிடுறாங்க. அடுத்து ஏஐ இமேஜை ஜென்ரேட் பண்ணி அதுக்குள்ள ஸ்டோரி வச்சு நம்ம ஒரு மகாபாரத கதை ஏதோ ஒன்று இமேஜை வச்சு ஒரு ஸ்டோரி சொல்கிறாங்க. இன்னும் ஏகப்பட்ட வீடியோஸ் ஏஐ வீடியோஸ் வந்து ட்ராவல் ஆகுது. ப்ராம்ப்டை போட்டு நல்ல ஒரு மானிட்டேஷன் பண்ணி யூடியூப் மூலம் ஒரு பல்கான அமௌண்ட்டை ரிட்டர்ன்ஸ் பண்ணலாம். ஃபுல் ஆட்டோமேட்டடில் நம்ம ஆட்டோமேஷன் ஏஐ ஏஜென்சி மூலமே நம்ம அதுவாக பப்ளிஷ் பண்ணி எஸ்இஓ எழுதி கீவேர்ட்ஸ் எழுதி எல்லாமே பண்ணுற அளவுக்கு இருக்குது. பட் ஆனால் யூடியூப் இந்த மாதிரி இது கொஞ்சம் ஏஐ வந்து ஃபுல்லாக ஏஐ வந்துச்சுன்னா கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ கொஞ்சம் மேனுவலாக ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு நம்ம யூடியூப்பில் நல்ல அளவுக்கு நம்ம செல்ஃபாக நம்ம ஜஸ்ட் நம்ம டைமை மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் போதும். ஏகப்பட்ட AI டூல்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம யூடியூப்பில் இன்கம் ஜென்ரேட் பண்ணலாம். அடுத்து இ புக்ஸ் இல்லை நார்மல் புக். இந்த புக் ஜென்ரேட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்ம ஏஐட்டே போய் நம்ம சேட் எதோலே போய் கண்டென்ட் கேட்டோம்னா அதுவே ஜென்ரேட் பண்ணி கொடுத்துரும். ஃபார் பிஸ்னஸ் பண்ண போறீங்களா, ஒரு பிஸ்னஸை என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ChatGPT அதுவே கண்டென்ட் ஒரு புக்கில் ஆட்டோமேட்டிக்காக ரெடி பண்ணி கொடுத்துரும். அதை நம்ம ஜஸ்ட் ஒரு ஒரு இ புக்கோ இதோ பண்ணி நம்ம எங்கேயா போட்டு செல் பண்ணலாம். இன்னும் கிட்ஸுக்கு ஸ்டோரி இந்த மாதிரி ஒரு ஒரு எந்த ஏஜ் பீப்புள் நீங்கள் ChatGPT சொன்னீங்கன்னா சொல்லுவோம், ஒரு ஒரு வயசு பிள்ளைக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்டோரி புக் கொடு, அவங்கள லேர்ன் பண்ணுற மாதிரி என்னென்ன ஒரு கா ஒரு பசில்ஸ் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு இது கொடுன்னு சொன்னோன்னா அது ஏகப்பட்ட ஐடியாஸ் கொடுக்கும். இன்னொன்று அதுக்கேற்ற மாதிரி இமேஜும் நம்ம போஸ்ட்டில் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம ஈஸியாக மெர்ஜ் பண்ணி ஒரு புக்கை இ புக்கை ஈஸியாக ரிலீஸ் பண்ணலாம். ஸோ இந்த ஏஐ வச்சு நம்ம பண்ணுறப்ப நம்ம என்னென்னா முன்னாடி மாதிரி உட்காந்து உட்காந்து யோசிக்கணும் அவசியம் இல்லை. ஒரே நாளில் உட்காந்துருந்தாலும் ஒரு இ புக்கை சட்டன் ரெடி பண்ணிடலாம். இல்லை நார்மல் புக் ரெடி பண்ணிட்டு நம்ம பிரிண்ட் அவுட் போட்டு நம்ம செல் பண்ணி நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். ஆன்லைன் கோர்ஸ். இந்த ஆன்லைன் கோர்ஸில் வந்து ஒன்றும் இல்லை, ஒரு ஹியூமன் பேசுகிற மாதிரி நம்ம ஒரு ஏஐ கேரக்டரை ரெடி பண்ணிக்கலாம். கண்டென்ட் பார்த்தீங்கன்னா ChatGPT ஈஸியாக எடுத்துக்கலாம். ஸோ என்ன டைப் ஆஃப் ஒரு ப்ரோக்ராம் ஒரு டீச்சிங் பண்ணுறோம், ஒரு இங்கிலீஷ் சொல்லித்தரோம், ஒரு மேக்ஸ் சொல்லித்தரோம், ஒரு சயின்ஸ் ஏதாவது ஒன்று, ஏதாவது ஒரு கான்செப்ட், ரோபோட்டிக்ஸ் எதுனாலும் ஓகே, நம்ம கண்டென்ட் அங்கேருந்து எடுத்துக்கலாம், ஆட்டோமேட்டிக் ஜென்ரேட் பண்ணிடலாம். அதுக்கேற்ற மாதிரி விஷுவல்ஸ் இமேஜையும் சரி நம்ம இமேஜ் மூலம் இது மூலம் சொல்லி ஈஸியாக நம்ம ஒரு டக்குன்னு கிரியேஷன் பண்ணிடலாம். நம்ம பெரிய அளவுக்கு ஸ்டூடியோ அந்த மாதிரி பெரிய அளவுக்கு செட்டப் செட்டப் பண்ணணும் அவசியம் இல்லை. ஸோ ஏகப்பட்ட டூல்ஸ் வந்துருச்சு. இது மூலம் நம்ம ஆன்லைன் கோர்ஸ் செல் பண்ணி அதையும் நம்ம ஆன்லைனில் செல் பண்ணிடலாம். ஏகப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அடுத்து பார்த்தா ஏஐ எடிட்டிங். நம்ம ஒன்றும் இல்லை, முன்னாடி வந்து ஒரு ஃபோட்டோஷாப்பில் ஒரு போஸ்ட் ரெடி பண்ணாலும் சரி எப்படி பண்ணுவோம். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு லேயர் போட்டுட்டு வேறு இமேஜ் எடுத்துகிட்டு வந்து நம்ம ஒரு ஒரு டிஷர்ட் போட்டிருக்கேன், எனக்கு கோட் ஷூட்டாக மாற்றணும் அப்படின்னா ஒரு இன்னொரு கோட் ஷூட்டில் ஒரு இமேஜ் எடுத்து வந்து நம்ம வச்சு லைட்டாக அப்படி இப்படி மேட்ச் பண்ணிட்டு பண்ணிகிட்டு இருப்போம். இப்போ அப்படி இல்லை, ஜஸ்ட் இந்த ஒரு ட்ரெஸ்ஸை கிளிக் பண்ணிட்டு இந்த எனக்கு பதிலாக ஒரு ஷூட்டை மாற்று, ஒரு கோட்டை மாற்று, வேறு ஒரு வேறு ஒரு ட்ரெஸ் மாற்றுன்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு ப்ராம்ப்ட் கொடுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஜஸ்ட் இந்த மாதிரி கண்ணை கிளிக் பண்ணி ஒரு கூலிங் கிளாஸ் போகிற மாதிரி வேணும் போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக எடிட்டிங்லாம் அந்தளவுக்கு வந்துருச்சு. Normal poster already poster generation பண்ணுது, அதுலேயும் நம்ம எடிட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து இது பண்ணுறனால ஜஸ்ட் ப்ராம்ப்ட் நம்ம என்ன நினைக்கிறோமோ ஏஐ பண்ணி கொடுத்துரும். ஸோ எடிட்டிங்கில் வந்து வேறு லெவல் பண்ணலாம். அதே போல் வீடியோ எடிட்டிங்கில் தான், வீடியோ எடிட்டிங்கில் ஜஸ்ட்டு ஒரு சின்ன பொருள் இருக்குது, பல்காக கொண்டு வரலாம். ஏகப்பட்ட எடிட்டிங் வந்துருச்சு. ஒரு பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணுறது எல்லாமே அசால்ட்டாக பண்ணலாம், அந்தளவுக்கு வந்துருச்சு. ஸோ நம்ம எடிட்டிங்கில் நம்ம இதை வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எல்லாத்துக்கும் எடிட்டிங் சப்போர்ட் பண்ணி இது மூலம் ஒரு ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணலாம். அடுத்து ஏஐ பிளாக். ஒன்றும் இல்லை, ஏதாவது ஒரு டாபிக் கண்டென்ட் அதுவாக ஆட்டோமேட்டடாக க்ரியேஷன் பண்ணிடும். இங்கே வந்து ஒரு டாபிக் ஒரு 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 முப்பது நாள் கண்டென்ட்டு ஏதோ ஒன்று ஏதோ ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு ரிசர்ச் பண்ணிவிட்டு ஒரு பிளாகில் போட்டு அது மூலம் ஜென்ரேஷன் ஈஸியாக பண்ணலாம். ஒன்றும் இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் ஏஐ தான். எந்த ஒரு கண்டென்ட் எடுத்தாலும் நைன்ட்டி பர்சன்ட் இப்போ எல்லாருமே அதான் எடுக்கிறாங்க. ஏன்னா அது ஒரு அதுவே பல வெப்பை வந்து சர்ச் பண்ணி தான் நம்மளுக்கு கொடுக்குது. ஸோ நம்ம ஆட்டோமேட் பண்ணி பிளாக் மூலம் டெய்லி கண்டென்ட் போட்டு அது மூலம் ஒரு பெரிய லெவலுக்கு இன்கம் ஜென்ரேட் பண்ணலாம். ஃபைனலாக சொல்ல ஒரே விஷயந்தான், அட்வான்ஸ் ஏஐ வந்து குடும்பம் வந்துட்டு இருக்கு. ஸோ இது வந்துச்சு என் மேலே போச்சு அப்படின்னு சொல்கிறத விட அந்த டூலை வச்சு நம்ம எப்படி சம்பாதிக்கலாம். ஃபார் சின்ன ஒரு எக்ஸாம்பிளில் நம்ம தலை ஸ்டைலில் சொன்னால் காலம் ரொம்ப வேகமாக போகுதுன்னு நினச்சி காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கணும், இல்லை காணா போயிடுவோம், அவ்வளோதான். இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஏஐ டூலை அக்சஸ் பண்ணுறது தெரிஞ்சுக்கணும். அதை வச்சு எப்படி ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும். நம்ம லைஃப்பில் என்னென்னமோ பண்ணலாம், என்னென்னமோ ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணலாம். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசம் தெரிஞ்சுக்க தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.